வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் MetaWhale ஒரு புதிய நபருக்கு நாம் எப்படி ஐடி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டிஜிட்டல் வேலெட் இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா டோக்கன் பாக்கெட், ட்ரஸ்ட் வேலெட் அல்லது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாமாஸ்க், இதில் ஏதாவது ஒன்று பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க. நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் பாக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டோக்கன் பாக்கெட் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டிபி அப்படிங்கிற லோகோவோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டோக்கன் பாக்கெட் ஷோ ஆகும். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேட்டரிக்கு கீழே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக வேலெட் மணி பர்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணி கீழே இந்த பிட்காயினுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாலிகான் அப்படின்ட்டு பாருங்கள். Ethereum, BNB, Tron, Solana, Polygon. இந்த பாலிகான் டச் பண்ணுங்கள். அடுத்து அதில் வந்து க்ரியேட் வேலெட் கொடுங்க. மறுபடியும் மேலே இருக்கிற க்ரியேட் வேலெட் கொடுங்க. இதுக்கப்புறம் அந்த பிஓஎல்ங்கிற இடத்துல வந்து நம்ம நேம் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணும்போது நேம் தேவையில்லை, இம்போர்ட் பண்ணும்போது நேம் கொடுத்தாலே போதும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 டிஜிட் பாஸ்வேர்ட் கொடுத்துக்குங்க. நீங்கள் வந்து மறக்காத மாதிரி ஒரு பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து அதுக்கு கொடுத்துக்கலாம். நான் வந்து சிம்பிளாகவே கொடுத்துக்கிறேன், 1234 1234ன்ட்டு. இந்த இடத்துல யூசர் அக்ரிமெண்ட் இருக்கும். அந்த இடத்துல ஒரு டிக் மார்க் கொடுத்துருங்க. க்ரியேட் வேலெட் கொடுங்க. இந்த இடத்துல கீழே இருக்கிற அண்டர்ஸ்டூட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 3 டிக் மார்க் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஜென்ரேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட 12 சீக்ரெட் ரெக்கவரி ப்ரேஸ் வந்து க்ரியேட் ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப் டு டிஸ்பிளே ரெக்கவரி ப்ரேஸ் இருக்கிற இடத்துல டச் பண்ணிங்கன்னா அந்த 12 ப்ரேஸ் கோட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா காப்பி சீக்ரெட் ரெக்கவரி ப்ரேஸ் அப்படின்றது பார்த்தீங்களா ப்ளூ கலரில், அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் அந்த இடத்துல 3 டிக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுக்கும்போது அந்த 12 வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பி ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி இதில் உங்களோட இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப்புக்கு போங்க. போயிட்டு அந்த 12 வார்த்தையை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்ததை கூட நீங்கள் வந்து இங்கே இம்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திருப்பி டோக்கன் பாக்கெட் போங்க. போயிட்டு திருப்பி பேக் வாங்க. எல்லாத்துக்கும் அகைன் அகைன் பேக் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து நம்ம திரும்பி வர மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேக் வந்துட்டோம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலெட்டை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அதே பாலிகானை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக இருக்கிற இம்போர்ட் வேலெட் கொடுங்க. இம்போர்ட் வேலெட் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற சீக்ரெட் ரெக்கவரி ப்ரைஸ் இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் இதில் கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ரெக்கவரி ப்ரேஸ்ன்னு இருக்கும், கீழே இருக்கிற மெமரைசிங் வேர்ட்ஸ் இருக்கு பார்த்து அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுங்க. அந்த 12 வார்த்தை வந்து உங்களுக்கு பேஸ்ட் ஆயிரும். இந்த இடத்துல வந்து யாருக்கு நீங்கள் ஐடி போடுறீங்களோ அவங்களோட நேமை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மறுபடியும் பாஸ்வேர்டு நீங்கள் 2 டைம் பாஸ்வேர்ட் கொடுங்க. அடுத்து ரிப்பீட் பாஸ்வேர்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரீட் அண்ட் அக்ரிமெண்ட் கிளிக் பண்ணிட்டு இம்போர்ட் வேலெட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலெட் வந்து இம்போர்ட் ஆயிரும். ஓகேங்களா? நம்ம கொடுத்த நேமில் வேலெட் க்ரியேட் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேலெட்டை க்ரியேட் பண்ணிட்டோம். இந்த வேலெட்டுக்கு நம்ம வந்து ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதில் நமக்கு வந்து அதுக்கப்புறம் நம்மளால் ஐடி ஆக்டிவேட் பண்ண முடியும். இப்போ இந்த வேலெட்டோட 12 வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நம்ம வந்து இந்த வேலெட்டுக்கு நம்ம வந்து ஃபண்டு அனுப்ப போகிறதில்ல. ஏற்கனவே இதே நேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலெட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வேலெட்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இந்த வேலெட் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இப்போ க்ரியேட் பண்ண வேலெட் மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த ப்ளூ கலர் பாக்ஸுக்கு கீழே சென்டு ரிசீவ்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த ரிசீவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு காப்பி கொடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலெட்டோட அட்ரஸ் வந்து நமக்கு காப்பி ஆயிரும். ஓகேங்களா? இப்போ அந்த வேலெட்டோட அட்ரஸ் வந்து திருப்பி நீங்கள் வந்து எந்த வேலெட்டில் உங்களுக்கு ஃபண்டு இருக்கோ அந்த வேலெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேலெட் அட்ரஸ் நீங்கள் வந்து காப்பி பண்ணிட்டீங்க. பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஐடியில் நீங்கள் வந்து அந்த ஃபண்டு வச்சுருக்கீங்களோ அந்த வேலெட் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல சென்ட் அப்படிங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து POL வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு POL அனுப்ப போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வேலெட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு POL ஒன்று கன்ஃபார்ம் கொடுக்குறோம். கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுக்கும்போது அது அவருக்கு வந்து மேட்டிக் அவருக்கு போயிடும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து டாயை நம்ம அனுப்புகிறோம். அப்போ மறுபடியும் நீங்கள் வந்து அகைன் சென்டு கிளிக் பண்ணுங்கள். இந்த டைம் வந்து டாயை செலக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அந்த வேலெட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணுங்கள். டாய் வந்து 10 டாய் அவருக்கு நம்ம அனுப்புகிறோம்.
ஓகேங்களா? இதை ஒரு முறை ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற ஃபண்டு வந்து அதுக்கு வேலெட்டுக்கு போனது நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாய் வந்து 0.1 ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருக்கிற வேலெட் சரவணகுமார் CBE TCM அவர் நேம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். பாரு, POL வந்து 1 வந்துருச்சு, டாய் வந்து 10 வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அவருக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ வந்து என்ன பண்ணணும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெஃபரல் லிங்க் வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னோடய டைரக்ட் தான், நான் என்னோடய ரெஃபரல் லிங்க்கை நான் இங்கே வந்து வச்சுருக்கேன். அதை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ரெஃபரல் லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு டோக்கன் பாக்கெட் ஓப்பன் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாலாவதாக இருக்கிற கீழே பார்த்தீங்கன்னா அசட்டு, மார்க்கெட்டு, ட்ரேடு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவர்னு இருக்கும். இந்த டிஸ்கவரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு மேலே என்டர் URL இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் பாரில் இந்த லிங்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு என்டர் பண்ணுறோம். என்டர் சிம்பிள் வந்துச்சுன்னா என்டர் பண்ணுங்கள். இல்லைன்னா கீழே வந்து ப்ளூ கலரில் அந்த லிங்க் வந்து மாறி இருக்கா, அந்த ப்ளூ கலரை நீங்கள் வந்து டச் பண்ணலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த மெட்டாவேலோட பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேற ஒருத்தரோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட லிங்க் வந்து காட்டுது. ஓகேங்களா? இப்போ லிங்க் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணோம்னா அவருக்கு வந்து போயிடும். அதனால் நம்ம வந்து மேலே இருக்கிற வேலெட்டை கொடுத்துட்டு டிஸ்கனெக்ட் கொடுக்கணும். இப்போ சர்வீஸ் கொடுத்துட்டு இப்போ கனெக்ட் வேலெட் கொடுப்போம். மெட்டாமாஸ்க் கொடுங்க. எஸ் சைன்அப்னு வருது. எஸ், இது வந்து நமக்கு வந்து இப்போ நமக்கு வந்து இந்த வேலெட்டை நாம் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு பண்ணால் தான் கரெக்டாக வரும்.
அது என்டர் ஐடின்னு கேட்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு லிங்கை பேஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட பின்னாடி இருக்கிற லிங்கை பூரா அழிச்சிட்டு ஆப்செட் கொடுத்து பார்ப்போம். இப்போ சைன்அப் வருதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நமக்கு நம்ம ஐடி போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபோட்டோவோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அப்ளைனில் இந்த இடத்துல காமிச்சதுன்னா நம்ம வந்து அப்படியே பண்ணலாம். அப்படி பண்ணலன்னா நம்ம வந்து திருப்பி வந்து ஒரு ரெஃப்ரெஷ் மாதிரி பண்ணிவிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே டிஎன்எஸ் கிளிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சைன்அப் மாதிரி கேட்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ் கொடுத்துட்டு நம்மளோட அந்த இடத்துல your upline இருக்குது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த லிங்க்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த லிங்க்கில் இருக்க லிங்க்கை மட்டும் டெலீட் பண்ணிவிட்டு நம்மளோட ஐடியை வந்து பார்த்திங்கன்னா விட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓகே ஆகிடுது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 2 டிக் மார்க் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோட்டோ தான் வந்திருக்கு, 7 டைரக்ட் கொடுத்த மாதிரி வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைன் அப் பண்ணுறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கேட்குது, நாம் வந்து பாஸ்வேர்ட் கொடுக்குறோம். அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட லிங்க் தானே போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே கூட வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சிக்கல் வந்துடும். அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆகலை. மறுபடியும் இன்னொரு டைம் நம்ம வந்து சைன் அப் கொடுத்து பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சா ஆகலையான்னு ஒரு கன்ஃபார்ம் இதில் தான் இருக்கும். இது க்ரியேட் ஆன மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆக்டிவேட். அந்த இடத்துல டிக் மார்க் கொடுத்துட்டு நம்ம வந்து ஆக்டிவேட் கொடுக்குறோம். இந்த இடத்துல ஃபீஸை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹையாக வச்சுக்கிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு அப்ரூவ் கொடுக்குறோம். மறுபடியும் நம்ம வந்து பாஸ்வேர்டு ஓகே, ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ ஆகிடும். அதாவது ஃபீஸ் வந்து இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி அகைன் வந்து ட்ரை பண்ணுறோம். மறுபடியும் ஆக்டிவேட் கொடுக்குறோம். அதிகமாக வச்சு கொடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு சீக்கிரம் நமக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் ஆகும். ஒரு டைம் திருப்பி கேட்கும். அப்போ நம்ம வந்து திருப்பியும் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். நமக்கு அது கன்ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல, இதுக்கு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டாய் வந்து மைனஸ் ஆகிருக்கு. இன்னொரு டைம் நம்ம ஓப்பன் பண்ணி ஓகே, 8 பேர் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து சர்வீஸ் டைம் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ். ஓகே, அந்த ஃபஸ்ட் லெவல் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? செகண்ட் லெவல் தான் நமக்கு வந்து ஆக்டிவேட் காட்டுது. ஃபஸ்ட் லெவல் நமக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம வந்து நியூ நம்பருக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணணும். Okay friends, thank you.